இறால்ல வந்து தொக்கு, இறால்ல வந்துட்டு தொக்கு செய்ய போறா.
தப்பு. இறால் போட முன்னமே
கொஞ்சம் பாருங்க,
நல்லா இருக்கல்வே.
எத்தனை நாளை பிறகு வேலை செய்யறோம் வீட்டுல பாருங்க. நீங்கள் வந்து இன்றைய சமையல் என்னன்னு சொல்லி நம்ம கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் விதுஷன். ஓகே, இன்றைய தினம் வந்து நாங்கள் எங்க நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க விட்டு பிராந்தி இல்லாம வந்து நிற்கிறோம். இங்க வந்துட்டு இல்லை கதைக்கிறாக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து என்ன கிழமை அம்மா? வியாழக்கிழமை. அதாவது வந்து நேற்று சிவராத்திரி புதன்கிழமை, இப்ப இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை. அப்ப அம்மா வந்துட்டு வீட்டை மச்சம் சாப்பிட மாட்டாங்கம்மா.
நேற்று சிவராத்திரி, இன்றைக்கு நவராத்திரி. நாங்கள் பாருங்க
ஓ, அம்மா வந்து மச்சம் சாப்பிட பாரன் இல்லை, அந்த சாய்பாபாவோட கோயிலுக்காங்க.
மச்சம் சாப்பிட மாட்டேன். வியாழக்கிழமை தெரியும் எல்லாருக்கும்.
ஓ, வியாழன் வந்துட்டு அம்மா சாப்பிட்றே இல்லை. அப்ப நாங்க இதுல இந்த கதைக்கிறாக்கான காரணம் வந்து மிக நேற்று சிவராத்திரில வந்து முடிஞ்சு நாங்கள் வந்து விரதம் வந்து இருந்தாங்க. நான் மொழிப்பிருக்கேன்.
மச்சம் இல்லாம சாப்பிட்டது
ஆனா உண்மை வந்து நான் முழிப்பிருக்கணும்னு சொல்லி நான் விரதம் தானே இப்ப இருப்போம்னு சொல்லி இருந்தேன்னா எனக்கு வந்து நித்திர வேலையில. அப்ப நான் கடைசி வந்து எவ்வளவு நான் இருக்குன்னு பாக்குறாங்க, இருந்து பார்க்கறாங்க. சரியா 3 மணி வரை நான் நித்திரையா போயிது.
நான் இப்பொழுது போயிருந்தாங்க.
ஆனா அப்படியே வந்து போன் பார்த்துட்டு இருந்தபடி அது வந்து நான் மொழிப்பிருக்கணும் இல்லை, போன் பார்த்துருந்தது நேரம் போன மாதிரி போச்சு. ஆனா விரதம் உண்மைக்கு வந்து நாங்கள் இந்த கதைக்கான காரணம் வந்து இன்றைக்கு வந்துட்டு அம்மா என்னன்னா எங்களை விட்டு நிறைய நாள் நிறைய நாளா வந்து மச்சங்கள் வந்து பெருசா வந்து சமைக்கிறீங்களே நான் வீட்டை.
அந்த முஞ்சில அந்த குழம்பு
அன்றைக்கு சீலா மீன் குழம்பு வச்சு அப்போ இன்றைக்கு வந்து நார்மலா அம்மா சொன்னாங்க ஒரு ரஜ்ஜியுமே வந்து வீட்டை பெருசான காய்ச்சல் ஏன்டா வருத்தங்கள் வர்றதானே
அதால முந்தைய மாதிரி காய்ச்சல் மாதத்துலயோ கிழமையிலையோ
கிழமையில வந்து ஒரு கதை. அப்போ இன்றைய தினம் வந்துட்டு அம்மா ரஜ்ஜி வாங்கினவா. ரஜ்ஜியோட வந்து ஸ்பெஷலா வந்துட்டு அம்மா
அதான் ரச்சி வாங்கியிருக்க மாட்டேன்னு போனேன். கருவாடு வாங்குறது
அந்த மீனுக்கு வந்துட்டு மீன் ஒன்றும் இல்லை. அப்போ வந்துட்டு இன்றைக்கு அம்மா இறால்ல வந்து ஏதோ செய்ய போறோம்னு சொன்னேன்.
தப்பு
இறால்ல வந்து தொக்கு, இறால்ல வந்துட்டு தொக்கு செய்ய போறா அம்மா.
தப்பு.
அதுதான் வந்து நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க.
ஆனா நான் சமைச்சும் போட்டேன் தானே, ரச்சியும் காய்ச்சணும் சிக்கன் தப்பு.
ஓ, சமையல் முடிஞ்சு இப்போ ரஜ்ஜியும் மற்ற வந்துட்டு அந்த இறால் தொக்கும் வந்து எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போறோம். இப்போ ரஜ்ஜி கறியை வந்துட்டு அம்மா அன்னைக்கு வித்தியாசமா பிரட்டி ஒரு கறி வைக்க போறீங்க. அது வந்து இறால் தொக்குமே வந்து செய்ய போறோம். அது கிடைக்காது வீடியோ பாருங்க.
நான் மரக்கறியும் காய்ச்சிருந்தேன், பருப்பு கீரை கத்திரிக்காய் குழம்பு
ஓ, அது உங்களுக்கு என்ன? சரி, தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போறதுக்கு முன்னே சேனலுக்கான ஃபஸ்ட் டைம் பாருங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண போயிடுச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் உள்ள போய் இறால் தொக்கையும் மற்ற அந்த ரஜ்ஜி கறியையும் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம்.
சிக்கன் பிரட்டலை பிரட்டி காய்ச்சல குழம்பு தான்.
ஓ, வாங்க போய் பார்ப்போம். அம்மா அம்மா வந்துட்டு இப்போ புதுசு புதுசாக உள்ளூர் போகிறேன் ஏன்னா வீடியோட இருக்காங்க. என்ன
என்ன
இங்கே அப்படியே எங்கால பார்த்தா தெரியும். இங்கால வந்துட்டு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாங்க, சாமான்ல இருந்து எல்லாமே வந்துட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க. அப்படியே தம்பியுமே வந்து வந்து நிற்கிறான்.
என்ன
இவனுமே வந்து வந்ததுக்கான காரணம் இந்த இறால் தொக்குகள் சாப்பிட்றதுக்காண்டி தான் வந்தவன்.
இறாலுக்கு இல்லை, சிக்கனுக்கு.
ம், ஆமா, ரஜ்ஜி வந்து ஓ, இந்த வந்து சமையல் எல்லாமே வந்து முடிஞ்சது. அப்போ அம்மா இந்த வச்சுக்கிறா.
இது பார்ப்போம் என்னென்னு
ம் பார்ப்போம்,
நான் சொல்லிட்டேன்.
வா.
காட்டுங்க.
இது குழம்புக்கு, இது குழம்புக்கு இங்கே எல்லாம் தேசி புளி
என்னம்மா இங்கே பாருங்க. ஆ, இது குழம்புக்கு.
இது நான் சொல்லிட்டேன்.
மஞ்சள் எல்லாம் பிரட்டி
இங்கே இதை பாருங்கப்பா.
இது இஞ்சி.
இஞ்சி முள்ளி மடிச்சு வச்சு கிடக்கு தொக்குக்கு.
ம்
ஓ
இது முதல்ல சொல்றேன்.
ஆ
இது மஞ்சள் புளி எல்லாம் தேசி புளி எல்லாம் விட்டு பிரட்டி வச்சு கிடக்கு.
இறைச்சி என்ன?
ஓ கறிக்கு அதுக்கு தான் தக்காளி பழம்.
ம் ம் ம்
சரி, அதுக்கு அவ்வளோத்தோட வெங்காயம் எல்லாம் போடலாம் தானே.
ம்
இந்த இறால் தொக்கு இருக்கல்லோ, அதுக்கு தான் இறால், பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், இது தக்காளி, கருவேப்பமில்லை, உள்ளி, இஞ்சி அடிச்சு வச்சுக்கிடக்கு.
ஓ கருத்தரால். ம் ஆ ஆ
இது இந்த மசாலா தூள் போடுறது, மிளகு தூள், மஞ்சள் தூள் எல்லாம் அடிச்சு வச்சுக்கிடக்கு.
ம் ஆ பால் கேளு.
பால் அது பிறகு. இப்போ இதை வைப்போம், முதல் தொக்க செய்வோம்.
ஏ ஆ சொக்க செய்வோம்.
வலிச்சு விட்டா சரியாக இல்லை.
இந்த நாங்கள் ஏற்கனவே காசு கொஞ்சம் பவர் ஆகுறது.
கொஞ்சம் புதுசு இல்லையா அது? சரி ஓகே. சட்டி கொஞ்சம் கொதிக்கணுமே நம்ம. ம் சட்டி நல்லபடியாக கொதிக்கிட்டேனம்மா.
ம்
இப்போ இறால் தொக்கு வந்து செய்ய போகிறாங்க. என்ன? ஏனம்மா இறால் தொக்கு வந்து பேர் வந்தது?
வெங்காயம்
இறால் போய் தொக்கு கவிழ்ந்துட்டா, அதான் இறால் தொக்கு வந்தாங்க.
ஓ வெங்காயம் மறந்தது.
அதுக்கு பெரிய வெங்காயம் தான் போடுறோம். இப்போ கொஞ்சம் சின்ன வெங்காயம் போடுவோம், நல்லா இருக்கு.
சின்ன வெங்காயம் போடக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. என்ன கேட்டு பழகுமோ சமையல், சரியா?
வதங்கி கேட்டு சமைப்பட்ட கேட்டு அது நான் கேட்கல.
ம் ஆமா, அம்மம்மா எப்போ வருவாவாம்?
இந்த ஆஸ்பத்திரியை கூட்டி கொண்டு போயிருந்தோம்.
ஆ
நான் கேட்கல. இப்போ நல்ல இதாக வதங்கட்டும்.
ஓகே, வெங்காயம் நல்லா வளர்க்கணும். இங்கே பார்த்தது ரஜ்ஜியை பாருங்க, மஞ்சள் எல்லாம் போட்டு
அது புறம்பா இதை வலிச்சுட்டு தான் காய்ச்சப்படும்.
அம்மா வச்சுக்கானு. ரஜ்ஜியும் விலை குறைஞ்சிட்டானே, 1150 ரூபாவா
1000 ரூபா.
1150.
ரஜ்ஜியோ? அங்கே பார்த்தீங்க, அப்போ விலை கூடிட்டேனே. டவுனுக்கு 1150?
எங்க வரும்?
அங்கே அம்மாங்கினா
அதான் குஷி எனக்கு.
வெங்காயம் என்னுடைய வதங்கட்டுமே நம்ம.
இதோட சேர்த்து இதையும் போடும்.
எது?
இஞ்சி இஞ்சி உள்ளி
ஆ, இஞ்சி எங்கே வாங்கினீங்க?
கடையில்
லூயி கண்டோட இல்லை
ம் பிரேக்.
வாங்கிட்டு
ம் சரி, அடுத்தது
அம்மா சமையலுக்கு இல்லை.
உப்பும் போடணுமே அம்மா.
என்ன
ஏன்
உப்பு தூக்கலாயோ?
ஓ, அப்பதான் டேஸ்டாக இருக்கும்.
கொஞ்சம்
இது சோசனம் போடுற இல்லையோ?
சோசுக்கு தானே தக்காளி.
அதே தக்காளி அடிச்சு வச்சுக்காம்மா.
சோறு விட்ட மாதிரி தான் இருக்கு.
தூக்காத
ம் ம் ஓகே, நல்லபடியாக வதங்கட்டுமே நம்ம. ஓகே, ரொம்ப இலையுமே வந்துட்டு போடுறாம்மா. ஏன்டா இப்போ நல்லபடியாக வதங்கட்டும் வந்து.
ரம்ப கருவேப்பிலை
ஏனம்மா தான் கொஞ்சம் பருப்பு இருக்கு.
பெரிய
ஆ, பெரிய தான். இது வந்துட்டு 500 ரூபாய்க்கு வாங்கினா வாங்கிக்க கணக்காக வந்தால் நான் இப்போ இல்லை முழுங்கி வச்சா கொஞ்சம் வாங்குவேன்.
மற்ற மஞ்சளையும் போடணும். என்ன மஞ்சள்
ஓ, யாரம்மா பழைக்கணும் இறால் தொக்கு வைக்க அத்தையும் பழையாத்தியும் அப்புறம்
எந்தத்து நான்
வச்சிக்கதையும் போகிற அம்மா காய்ச்சல். ஆமாம், அவிச்சு காய்ச்சா என்ன நல்லா இருக்கும்.
மிளகாத்தூள் என்னத்த
வச்சு காய்ச்சி தனியாக அவிச்சு போட்டு
இந்த தூள் கடைசியா போடும்.
என் அம்மா வாசம் தூக்குது.
என்னத்த
வாங்குது பாத்தீங்க. இங்கே மிளகு எல்லாம் சேர்த்து நல்லபடியாக வதங்குது. இங்கே தக்காளி பழம் விடு விடுங்க அப்படி
விடப்படும். விட்டு இதுல கொதிக்கணும் நல்லா கிடந்து.
முடிக்க போகுது. கேஸ் அடுப்பு பண்ணபடி அம்மா மழை மண் சமைக்கிற எல்லாத்தையும் அம்மா இல்லை தான் தனியாக தான் வந்துட்டு அடுப்பு மூட்டி அங்கால வந்து சமைக்கணும். என்ன இப்போ கேஸ் வந்து நான் எடுத்து கொடுத்தபடியே பக்கம் நம்ம சமைச்சு கொடுத்துட்டேன்.
நான் இப்ப அடுப்புல தான் முழுக்க செய்தேன். நான்
சரி, ஏன் அப்படி கேஸ் யூனியன் பண்ணுறோம்?
நான் என்ன இல்லை கொதிக்கட்டும்.
இறால் போட்டேன்.
இல்லை இல்லை நல்லா கொதிக்கணும். கொஞ்சம் தூள் போடணும்.
தக்காளி பழம் இருக்குது.
அது இருக்கு
அது வச்சு தக்காளி பழம் போடுது, புளிக்கும் இல்லை.
நல்லா இருக்கும்.
சரி, ஓகே. இது வந்து நல்ல வடிவா வந்து கொதிச்சுன்னு நாங்கள் கொஞ்சம் மிளகாய் தூளுமே வந்து போட்டுருவோம்.
மிளகாத்தூள் சொல்லிட்டு போட்டுட்டு அது
மிளகாய் கொதிக்கணுமே நம்ம. மிளகாய் தூள் வந்து தூள்
நாங்கள்
திரிச்ச தூள். ஓகே, போட்டாச்சு. நல்லபடியாக கொதிக்கட்டுமே. இப்போ வதங்கிடு நல்லபடியா.
நான் கருத்து தான் போட போறேன்.
இறால் போட முன்ன மேஞ்சு
நல்ல வாசமே.
நான் போடுறேன்.
அப்புறமா
இதெல்லாம் இப்போ வினிசு கொண்டே கழுவி கொண்டு வரும் மிஞ்ச.
இதான் இறால் தொக்கு.
வாசம் போறல உள்ள நம்ம. இங்க பாருங்க, இங்க பார்த்து கதைங்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
அம்மா சட்டியே பார்க்க போறேன்.
என்ன சொன்ன?
கேமரா பாருங்க.
ஆ இல்லை, நீ என்ன சொன்ன?
இறால் தொக்கு இப்பதான் சொல்றேன். அம்மா இல்லாத வீட்டை ஒரு கலகலப்பு இல்லாம கிடக்கு.
உப்பு பார்க்க இல்லை, நானும் பார்க்க மாட்டேன்.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் தானே. அவன் டேஸ்ட் பண்ணுறான்.
சாப்பிட்டு முடிஞ்சு கலந்து யாரும் சொல்ல சொல்லுவான்.
ம்,
அது வரைக்கும் சொல்லாங்க. நான் சார்
இந்த சட்டி வந்துட்டு நாங்கள் சனத்தில் அந்த பூசல எடுத்த சட்டி இல்லை.
அதான் கம்பி
ம் சரி, நல்லபடியா வேகட்டுமே நம்ம.
இறால். ம்.
அம்மா இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க?
இந்த தூளை போட்டுட்டு பிரட்டா சரி.
ஆ மசாலா தூள், மசாலா தூள் என்ன
அது வராதுடா சொல்ல எனக்கு.
என்ன சொல்ல குழந்தை பிள்ளை மாதிரி.
அப்படி போட்டு இங்கே
இங்கே பாருங்கம்மா, வேற லெவலில் கிடக்குங்க. ஆ பிறக்கடிக்க போகுது.
சரி, இதை வச்சுட்டா காய்ச்சுவோம்.
எது ஓகே, இதை எடுத்து வைங்க பாப்போம்.
வச்சுட்டு
எனக்கு வைங்க. ரக்கி அப்படி இருக்க போடுங்கம்மா.
எதுக்கு இது கம்போட போடணும்.
இதுக்குள்ள இங்கே பக்கத்தில் போடுங்க. இங்கே பாருங்க, இறால் தொக்கு. இங்கே
வாவ், நானும் செய்தேன்.
ம் அது என்ன வேணுங்க?
அது கண்ணடு புட்டோ, அதுவும் வெள்ளமா புட்டா இருக்கணும்.
இதோட புட்டு சாப்பிடலாம், மணியாக இருக்கு. ஆஹா, இன்றைக்கு ஒரு நாளை செஞ்சாங்க பண்ணலாமா?
அந்த பார்த்து கொண்டு நிற்கிறேன். அங்கே வச்சுட்டு உங்களுக்கு அழுக செய்து இதில் செய்தேன்.
ஓகேண்ணே, இது வந்துட்டு எல்லாம் எடுத்தாச்சு. நாங்கள் ரச்சி கறி காய்ச்சி காட்டுறோமே. தக்காளி பழம் பதங்குது.
ம். தக்காளி பழம் பதங்குது.
இங்கே பாருங்க, தக்காளி பழம் பதங்குது. என்ன சட்டி வந்து அதோடைய வந்து அம்மா காய்ச்சி, ஏன்னா கொஞ்சம் கறிகள் அதில் இருந்தபடியே அப்படியே ஒரு காய்ச்சிங்க. நம்ம இப்போ செஞ்சதுக்குல்ல இறால் தானே, கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குமே.
தானே இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டுக்கூடாது.
ம் ரஜ்ஜி போடுங்க வரணும் அங்கே.
இனி இதையும் போடுவோம். இதையும்
வாவ்.
மஞ்சள் எல்லாம் போட்டது தானே.
ம் என்ன இது? என்ன இது?
ஒலும்பு அதுக்காண்டி நிற்க கூடாது. நடுவே எல்லாம் இது நடக்கும்
இன்றைக்கு வெள்ளமா போட்டாம வீட்டை.
அது மட்டும் நடக்காத காரியம்.
ஆ
எல்லாம் உண்ட உப்பை போடுவோம், அப்படியே கொட்டிடுவோம்.
ரைட், உப்பும் போட்டேன்.
கல்லுப்பு
ஏன் மெட்ரோ போட்டேன்?
போட்டேன். அதுக்கா பிரட்டிட்டு மூடி விடுவோம். நல்லா அவியட்டுமே நினைப்போம்.
ஓகே, நல்ல வடிவம் வந்துட்டு அவியட்டுமே.
ம்.
நல்ல அவியட்டு நாங்கள் காட்டுறோமே. அம்மா அப்போ அவங்க வித்தியாசம் வித்தியாசமாக சமைக்கிறா. எல்லாம் மேற ஆள் என்ன அம்மா
அது சமையல் குக்கிங் படிச்சாச்சு.
படிச்சாச்சு? எந்த நாட்டில் போய் படிச்ச நீங்கள்?
சும்மா அப்படித்தான்.
கட்டார் இல்லையே.
அது நிலமே தெரியும்.
ஆ எல்லாம் ஒரே கலர் தான். இங்கே அம்மா அப்பா எங்க தொக்கு எப்படி செஞ்சு வச்சுக்கான் இங்கே
தொக்கு தக்கா போட்டுது நல்லா இருக்கல்வே.
இங்கே பாருங்க, வேற லெவலில் வந்தால் சாப்பிட வர போயிடுமே நம்ம. இங்கே பாருங்க, நல்ல வடிவம் கொதிக்கட்டும் கொதிக்கட்டுமே.
ஏன் போறது?
அம்மா பாருங்க, பால் குடிஞ்ச பால் குடிக்கிறா முன்னால வந்துட்டு இங்கே அகப்பே இருக்குது. ஆனால் கையால வந்து சாரி வடி இருக்குது.
அது வடி
ஆனால் வந்து கையால வந்து பால் குடிக்கிறா. தேங்காய் போட முடியாது பாலுக்கு. ஆ
இல்ல ஜாஸ்தியாக குடிப்போம்.
ஏன்னா வளமையாக வந்து அம்மா கையால் வந்து புளிக்கிறப்பா இவ்வளோ நேரம் புளிஞ்சுட்டோம். பால் வந்து முதலாம் பால் ரெண்டு விடுறையில் அம்மா வந்து மூணு பேரும் புளிஞ்சு விடுறா வருத்தம் பண்ற போது என்ன.
ம்.
குறைச்சடிச்சிட்டு அப்படி செய்வோம்.
ம். இங்கே ஒரு ஆள் தொக்கு பார்க்க பார்க்க ஆசையா கிடக்கு. இங்கே வேற லெவலில் கிடக்கு. இங்கே வாங்க ரெண்டு இடம். ஆனால் ரெண்டு விடவே இல்லையே இல்லை.
இல்லை இல்லை, தக்காளி பழம்.
ஆனால் ஏன் அப்படி கிடக்கு? தக்காளி பழம் பாலை விட
சரி, நேரம் கிடக்குது ஐயா, நேரம் கிடக்குது.
கொதிச்சு. ஓகே, நல்லபடியாக கொதிக்கட்டுமா? நீ குளிச்சுட்டு ஓடி ஓடி போ.
ஆ போடிய
ஓகே, அம்மா பால் விடுறீங்களே நம்ம
நான் பால் விடுறேன் ஐயா.
ஏன் பால் விட்டோம் சத்தத்தை காணையில?
அது அடுப்பு கொஞ்சம் நீங்கள் கழுவி கொண்டு வருவாங்க.
நான் கழுவுறேன். இஞ்சி பாருங்க, பாலும் விட்டாச்சு. ஆனால் வந்துட்டு ஒரு அரைச்ச கறி மாதிரி கிடக்கு பார்க்க பால் விட்டோன்னு.
அது உங்களோட உடம்புகளுக்கு கொஞ்சம் வயிறு, வெயில் நேரம் தானே, அப்பெல்லாம் பார்த்து குறைச்சி தானே.
ம் ம் இனி பங்குனி வெயில் என்ன.
அப்போ போடுவோம் என்று
சரி ஓகே, இப்போ நாங்கள் கறியுமே வந்து நல்லபடியாக கொதிச்சுட்டு தூளெல்லாம் போடணும் தானே, அதையும் போடுவோம்.
போட்டு மூடிட்டு நீ எதுக்கு போறிய?
போட்டுட்டு நாங்கள் இருந்து சாப்பிடுவோம். நான் கழுவி கொண்டு.
ஓ
ஓகே, நான் நஞ்சத்தை கழுவி கொண்டு வரேன். அம்மாமே வந்துட்டு அம்மா மாமியில தானே தனியாக தானே. இப்போ நான் வந்துட்டு கழுவி கொடுப்போம் எல்லாத்தையுமே. என்ன விம் சோப் அங்கேயாவடா? இதா விம் சோப் கடைசியாக போடுவோம். உண்மைக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் வந்து எத்தனை நாளை பிறகு வேலை செய்கிறோம் வீட்டில் பாருங்க. அதான் நம்ம அப்போ தான் நீட்டாக சமைச்சு தருவாங்க, சாப்பிட்றாங்க. அதுவாகவே வந்துட்டு நல்ல மாதிரி தான் சமைச்சு தாருவா அம்மா. இப்போ அம்மம்மா இல்லாத அம்மா தான் வந்துட்டு வீட்டு தனியாக வேலை எல்லாமே வந்துட்டு அம்மா தான் தனியாக செய்கிறது. இப்போ நாங்களுமே வந்துட்டு சப்போர்ட் பண்ண தானே வேணும். ம் நீ குளிக்கிறியா? குளி. தேங்காய் பூ கோழி போல வேண்டாம். ப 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 ப. ப ப ப ப. தேங்காய் பூ சாப்பிட பஞ்சு படுதுடா கோழியன். பாத்தியே சேட்டையே. சரி ஓகே, நாங்களுமே வந்து இப்போ எல்லாம் கழுவியாக தான் நாங்கள் அம்மா அம்மே வந்துட்டு கறியெல்லாம் காய்ச்சிருப்பா. நாங்கள் இப்போ எல்லாரும் போய் வந்து சாப்பிடுவோம். வடிவா கறி நல்லபடியாக கொதிச்சுட்டு போலோட என்ன.
ம்
இங்கே பாருங்க, கறி கொல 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 கொலன்னு கொதிக்குது என்ன.
சிக்கன் கொண்டு
அந்த டிஷர்ட் போடுறா ஒன்று போட்டு
அது தோத்து போச்சு.
இருக்கட்டு.
உன் பக்கம் துவைச்செல்லாம் போடுறான் உடுப்பு.
ஆ இதாக குழம்பல்வா
ஓ இங்கே வாங்க, வேறு உடுப்போட வந்துட்டாங்க குளிச்சு போட்டு இங்கே.
இப்போ போடட்டே சாப்பிட.
ஓ ஓ சாப்பிட போடுவோம் சாப்பிடுவோம்.
நல்ல மழை வர போகுது.
ம், வாங்க சாப்பாடு.
மப்பு நல்ல மழை வர போகுது.
ஓ, சாப்பாடு போடுங்கம்மா. கோப்பை
எல்லாம்
கீரை எனக்கு வேண்டாம் அம்மா, தம்பிக்கு மட்டும் போடுங்க.
எனக்கும் கீரை எனக்கும் வேணும்.
ஏ சாப்பிடு சாப்பிடு, நல்ல சத்து திட்டரிசி என்ன பாவம், நாங்கள் பாவம் செஞ்சிட்டோம், திட்டரிசி சாப்பிட்றதா இருக்கு.
நான் பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச பிடிச்ச அரிசி. ஒவ்வொரு நாளும் இப்படி சாப்பிடாம ஒவ்வொரு நாளும் தெரியும்.
ம் சரி, ஓகே. நாங்கள் இப்போ சாப்பாடு எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்து சாப்பிடுவோம்.
பாப்போம்.
சாப்பாடு போடுறீங்களே, இந்தியாவில் பார்த்து தெரியும் அம்மா சாப்பாடு வந்துட்டு போட்டுருக்கா. இங்கே பாருங்க, சாப்பாடு எல்லாமே வந்துட்டு போட்டு வச்சு கொண்டிருக்கா. எங்களை வந்து கறியுமே வந்து நல்ல வடிவாக வந்துட்டு நம்ம இங்கே பாருங்க, ரச்சி கறி
ஓ ஐயா
என்னென்ன
என்ன
வாயுரு.
இறால் தொக்க பாத்தி வேறு லெவலில் இருக்குன்றா.
வாயூருதோ அந்த வெள்ளை சோறுண்டா
மணியாக இருக்கு இன்னும் வேறு லெவலில் இருந்திருக்கு.
ஒரு தடவை சாப்பிடணும், ரெண்டு தடவை சாப்பிடுவோம்.
ம் பாய் எடுத்து போடு இறாந்தையில் பாரு.
பாரு
ஓ பாயன் போடு. இங்கே பாருங்க, சோறு எல்லாமே வந்துட்டு போட்டாச்சுது. நாங்கள் இருந்து சாப்பிடுவோமே நம்ம. வாங்க சாப்பிடுவோம். ஓகே, இப்போ நாங்கள் இருந்து சாப்பிடுவோமே.
ஓ, நான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் குழம்பு, பருப்பு, கீரை.
புட்டு அம்மா தனக்கு மட்டும் புட்டா வச்சிருக்கேன்.
ம்,
மனை வியாழக்கிழமை வந்து மச்சம் சாப்பிட மாட்டோம், அதால் வந்து தனக்கு மட்டும் புட்டு.
கத்திரிக்காய் குழம்பு வழியா புட்டு.
ம் இறால் தொக்கையில் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இவ்வளோ சாப்பிடுங்க சோறு மினிசமாக கொடுக்கணும்.
பாருங்க,
கீரை எனக்கு போட்ட கீரை எனக்கு.
என்ன
இறால்
ம், நான் நேற்று மிளக்கறி, முந்தின நாள் மிளக்கறி, இன்றைக்கு மிளக்கறி,
உங்களுக்கு வருத்தம் இருக்கும். நான் மேலே சாப்பிடுவோம்
நாளைக்கு மிளக்கறி, நாளாண்டைக்கு மிளக்கறி, ஞாயிற்றுக்கிழமை மிளக்கறி.
வேறு லெவலில்.
உண்மையா நல்லா இருக்கு.
ரஜ்ஜி மேலே கொஞ்சம் நேரம் அமைய வச்சா அமைஞ்சு பக்கம் என்ன?
உங்க ஓ இந்த காலைல வச்சுட்டு சோறு இது எப்படி இருக்கு?
ஓ அமைஞ்சிட்டு. ம்
ம்
இறால் தொக்கு தீர்த்து மண்ணாக்கு.
ம் ம் அண்ணாக்கு வீட்டை வந்தா நான் தம்பியும் சின்னப்பட்ட ஆட்கள் இல்லை.
அம்மா வந்துட்டு இறால் தொக்கும் போட்டுட்டு தம்பிக்கும் போட்டுட்டு அம்மா கோப்பையில் வந்து வச்சு வச்சிருக்கோம். வைக்க தம்பி தண்டியை கோப்பையும் பார்த்துட்டு நான் ஒழிச்சுட்டு பார்க்குறேன். எங்கேயும் பார்க்குறேன் இத்தனை விளக்குண்டு
அப்படி இல்லை, உனக்கு சொட்டு சோறா போட்டு நான் அது வராது.
போடுறோம். ம்
நிஜம் கீரைனால
ஓ பாருங்க, இன்னொரு அம்மா என்ன கீரை சாப்பிட வேணாம்னு சொல்கிறேன்.
இந்த அதான் சொல்றேன்.
அது வந்து சாப்பிட வேணாம். அம்மைக்கு வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வந்துட்டு அம்மா சமையலாம் முடிஞ்சுல வேறில் விடுறாங்க.
எத்தனை கறி? பருப்பு, வச்சி, கீரை, கத்தரிக்காய் குழம்பு, இறால்.
மத்திய கறி, பால் தொக்கு, இதுக்கெல்லாம் வச்சுக்கணும். அதை நினைக்குது. ஆமாம்மா,
அம்மா நினைப்பா, தம்பி முன்னால இருந்து ஒன்று நினைப்பான்.
தம்பி வந்து இறாலை பார்த்து நினைக்கிறான்.
தம்பி சொல்றான்.
சாப்பிட தான் கூப்பிட்றான் அம்மா சொல்கிறான்.
நான் உங்களுக்கு வீட்டில் வச்சு சோறு தெரியுதா?
உண்மைக்கு வந்துட்டு வேறில் உள்ளது. நீங்களுமே வந்து இதே மாதிரியே செஞ்சு சாப்பிடுவோம். உங்களுக்கு எங்கே அப்படி சாப்பாடு இன்றைக்கு வேறு லெவலில் அம்மா செஞ்சது.
நான் தனியாக தான் செய்ய இருந்தேன். நான் இந்த கறி ஒன்றும் இல்லையா, சந்தை போல மீன் இல்லையா.
இங்கே இறால் தொக்குது. உண்மைக்குமே வேறு லெவலில் கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எங்கே எப்படி சமையல் இன்றைக்கு பார்த்துருப்பீங்க. நீங்களுமே வந்து இன்றைய சமையல் என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட நீங்கள் நான் முடிச்சுக்கொள்ள சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட நீங்கள் நான் முடிச்சுக்கொள்வோம். பாய்.